வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தினம் 5 GS கேள்விகள் அப்படின்னு ஒரு சீரியஸ் ஸ்டார்ட் பண்ணி தினம்தோறும் TNPSC எக்ஸாம்ஸில் கேட்ட 5 5 ப்ரீவியஸ் இயர் GS கொஷினாக பார்த்துட்டு வரோம். ஓகேங்களா? இன்றைக்கான 5 கேள்விகளை பார்க்கலாம். முதல் கேள்வி பாருங்கள். ரோம் நாட்டை சேர்ந்த மூத்த பிளினி தன்னுடைய இயற்கை வரலாறு என்னும் நூலில் டேஷ் இந்தியாவின் பேரங்காடி என குறிப்பிட்டுள்ளார். ஓகேங்களா? The Roman writer Pliny the Elder writes of dash in his natural history as the first emporium of India. ஓகேங்களா? பிளினி, ஓகேங்களா, இவர் எழுதின புத்தகம் இயற்கை வரலாறு அப்படின்னு ஒரு புத்தகத்தை எழுதியிருப்பார். இந்த புத்தகம் ஓகேங்களா லத்தீன் மொழியில் எழுதப்பட்டிருக்கும். ஓகேங்களா? இவர் ரோம் நாட்டை பற்றின இயற்கை வரலாறு அதை பற்றிலாம் குறிப்பிட்டிருப்பார். முக்கியமாக இந்தியாவோட நடைபெற்ற மிளகு வணிகத்தை பற்றி குறிப்பிட்டிருப்பார். ஓகேங்களா? என்னன்னு குறிப்பிட்டிருப்பார்னா, இந்தியாவோட நடைபெற்ற மிளகு வணிகத்தால் ரோம் நாட்டோட செல்வம் ரொம்ப கரைஞ்சு போச்சு. ஓகேங்களா? நிறைய செல்வம் மிளகுக்காகவே செலவாச்சு அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருப்பார். வேற என்ன குறிப்பிட்டிருப்பார்னா, ஓசிலியஸ், ஓகேங்களா, ஓசிலியஸ் தமிழில் ஓசிலஸ் அப்படின்ற ஒரு பருவக்காற்று மூலயமாக ஓகேங்களா வடகிழக்கு ஆப்பிரிக்காலேருந்து இந்தியாவுக்கு ஓகேங்களா சரியாக தென்மேற்கு பருவக்காற்று வீசினா 40 நாளில் இந்தியாவை வந்து சேரலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருப்பார். ஓகேங்களா? முக்கியமாக என்ன சொல்லியிருப்பார்னா, மிளகு வணிகத்தால் அவங்க நாட்டு செல்வமே கரைஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். அப்போ இந்த கேள்வியில் நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, மூத்த பிளினி என்ன சொல்லியிருப்பாருன்னா, தன்னுடைய இயற்கை வரலாறு நூலில் எந்த இந்தியாவின் முதல் பேரங்காடி அப்படின்னு எந்த இடத்த குறிப்பிட்டிருப்பார்னு பார்த்தோன்னா முசிறி. ஓகேங்களா? முசிறி துறைமுகத்தை தான் என்ன குறிப்பிட்டிருப்பார்னா இந்தியாவோட முதல் பேரங்காடி அப்படின்னு குறிப்பிட்டிருப்பார். ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்க. 1891இல் அயோத்திதாசரால் நிறுவப்பட்ட திராவிட மகாஜன சபையின் முதல் மாநாடு நடைபெற்ற இடம். Ayothidasar founded at the Dravida Mahajana Sabha in 1891 and organised the first conference of the association at. First Ayothidasar இவரை பற்றி நமக்கு தெரியணும். எல்லா எக்ஸாம்ஸ்லேயும் மேக்ஸிமம் இவரை பற்றினா கொஸ்டின் இடம்பெறும். ஓகேங்களா? யார் இந்த அயோத்திதாசர்? ஓகேங்களா? இவர் சித்த மருத்துவர்னு சொல்லலாம். சித்த மருத்துவராக இருந்திருப்பார், பத்திரிகையாளராக இருந்திருப்பார், சமூக செயல்பாட்டாளராக இருந்திருப்பார். ஓகேங்களா? இந்த மாதிரி பன்முகத்தன்மை கொண்டவர் தான் இந்த அயோத்திதாசர். ஓகேங்களா? அயோத்திதாசர் இவருக்கு நிறைய லாங்குவேஜ் தெரியும். ஓகேங்களா? தமிழ் தெரியும், அடுத்ததாக சமஸ்கிருதம், பாலி, இந்த மாதிரி ஆங்கிலம் போன்ற மொழிகள்லாம் அவருக்கு தெரியும். ஓகேங்களா? அதில் சுலபமாக எழுதவும் பேசவும் தெரிஞ்சிட்டு இருந்திருப்பார். ஓகேங்களா? பெரியாரே என்ன சொல்லியிருப்பார்னா, தன்னுடைய முன்னோடிகளாக 2 பேரும் சொல்லியிருப்பார். அதில் ஒருவர் அயோத்திதாசர் பண்டிதர். ஓகேங்களா? அயோத்திதாசர், இன்னொருவர் தங்கவயல் அப்பாதுரை. ஓகேங்களா? இந்த கொஸ்டினும் நிறைய முறை கேட்டிருக்காங்க. தங்கவயல் அப்பாதுரை. ஓகேங்களா? பெரியார் தனக்கு முன்னோடியாக 2 பேரை சொல்லியிருப்பார். ஒருவர் இந்த அயோத்திதாசர், ஓகேங்களா, இன்னொருவர் தங்கவயல் அப்பாதுரை. ஓகேங்களா? இந்த கொஸ்டினும் இதுக்கு முன்னாடி கேட்டிருக்காங்க. நம்ம அயோத்திதாசரை பற்றி முக்கியமாக என்னென்ன தெரிஞ்சுக்கணும்னா, அவர் நிறைய பத்திரிகைகள் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? சபைகள் அமைச்சிருப்பார். அதை பற்றி நமக்கு தெரியணும். ஃபஸ்ட்டு 1876இல் ஓகேங்களா அத்வைதானந்த சபா, அத்வைதானந்த சபா.
அத்வைதானந்த சபா அப்படின்னு ஒரு சபாவை ஆரம்பிச்சிருப்பார் 1876. அதுக்கு அடுத்ததாக 1882 ஓகேங்களா, திராவிடர் கழகம், திராவிடர் கழகம் அப்படின்னு ஒரு கழகத்தை ஆரம்பிச்சிருப்பார். இவரும் ஜான் ரத்தினம் அப்படின்னு ரெண்டு பேர் சேர்ந்து 1882 திராவிடர் கழகம் அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சிருப்பாங்க. அடுத்ததாக 1885 1885 திராவிட பாண்டியன் அப்படின்னு ஒரு இதழ ஆரம்பிக்கிறாரு. திராவிட பாண்டியன் 1885. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக 1891 ஓகேங்களா, இப்போ நம்ம கொஷினில் கொடுத்துருக்கிற திராவிட மகாஜன சபை, திராவிட மகாஜன சபை, மகாஜன சபை. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக இவரை பற்றி வேற என்ன முக்கியமானதுன்னா 1907 ஓகேங்களா, ஒரு பைசா தமிழன் அப்படின்னு ஒரு பத்திரிக்கை ஆரம்பிச்சிருப்பார். ஒரு பைசா தமிழன் நிறைய முறை எக்ஸாம்ஸில் கேட்ட ஒரு கேள்வி இந்த 1907 ஒரு பைசா தமிழன் இதழ் வந்து யார் வந்து ஆரம்பித்தாங்க அப்படின்னு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு 1876 அத்வைதானந்த சபா, 1882 திராவிடர் கழகம், 1885 திராவிட பாண்டியன், 1891 திராவிட மகாஜன சபா. இன்னொன்று நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. ஓகேங்களா? 1893 இது திராவிட மகாஜன சபாங்களா? இது திராவிட மகாஜன சபா நம்ம கொஷினில் கேட்டிருக்குது. இதுவே ஆதி திராவிட மகாஜன சபா அப்படின்னு ஒன்று இருக்குது. ஆதி திராவிட மகாஜன சபா, மகாஜன சபா. ஓகேங்களா? இது யார் ஆரம்பிக்கிறது அப்படின்னு பார்த்தோன்னா இரட்டைமலை சீனிவாசன். ஓகேங்களா? தாத்தான்னு அழைப்போல அவரு தான் என்ன பண்ணியிருப்பார்னா ஆதி திராவிட மகாஜன சபா அப்படின்னு ஒன்று 1893. 1891 திராவிட மகாஜன சபா ஆரம்பித்தது அயோத்திதாசர். ஓகேங்களா? அதுவே 1893 ஆதி திராவிட மகாஜன சபா அப்படின்னா 1893 இரட்டைமலை சீனிவாசன் ஐயா அவர்கள் ஆரம்பித்தது. ஓகேங்களா? நம்ம கொஷினில் என்ன கேட்டிருக்காங்கன்னா இந்த 1891 ஓகேங்களா, திராவிட மகாஜன சபையோட முதல் மாநாடு எங்கே நடைபெற்றுச்சு அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. எங்கன்னு பார்த்தோன்னா நீலகிரியில் நடைபெற்றிருக்கும். ஆன்சர் ஆப்ஷன் சி நீலகிரிஸ். ஓகேங்களா? நீலகிரி. அடுத்த கேள்வி, அகத்தின் இருளை போக்கும் விளக்காக வள்ளுவர் எதனை குறிப்பிடுகின்றார்? What removes the inner negativity of a mankind like a lamp according to Valluvar. ஓகேங்களா? ஆப்ஷன் பார்த்தா மேக்ஸிமம் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். என்னன்னு பார்த்தோன்னா கொஷின். ஓகேங்களா? திருக்குறள் என்னன்னு பார்த்தோன்னா எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோருக்கு, எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு. பொய்யா விளக்கே விளக்கு. ஓகேங்களா? ஒளி தரக்கூடிய எல்லா விளக்கும் விளக்கல்ல. ஓகேங்களா? மனுஷனோட உள்ளத்தில் இருக்கிற, ஓகேங்களா, உள்ளத்தில் இருக்கிற பொய்யாமையை விளக்குறது தான் உண்மையான விளக்கு அப்படின்னு இந்த திருக்குறள் பொருள் வரும். ஸோ ஆன்சர் என்னன்னா அகத்தின் இருளை போக்கும் விளக்காக. ஓகேங்களா? நம்ம மனசில் இருக்கிற விளக்கை இருளை வந்து போக்கும் விளக்காக சொல்லியிருக்கிற விளக்கு எதுனா இந்த பொய்யா விளக்கு. ஆன்சர் என்ன? ஆப்ஷன் டி பொய்யா விளக்கு. ஓகேங்களா? Option D lamp with truth's pure radiance. ஓகேங்களா? Answer option D. எல்லா விளக்கும் விளக்கல்ல, சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. உள்ளத்தில் இருக்கிற பொய்யாமை அப்படின்ற விளக்கை போக்குறது தான் உண்மையான விளக்கு அப்படின்னு சொல்லியிருப்பார். ஓகேங்களா? பொய்யா விளக்கே விளக்கு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. வள்ளுவன் செய்த திருக்குறளை நன்கு கற்றுணர்ந்தோர் உள்ளுவாரோ மனுவாதி நூல்களை என்று திருக்குறளை புகழ்ந்துரைத்தவர் யார்? ஓகேங்களா? மேக்ஸிமம் அவ்வளோ சீக்கிரம் இந்த கேள்விக்கு ஆன்சர் கண்டுபிடிக்க முடியாது. Who did eulogize Thirukkural was given below? Will any other didactic book is needed if one knows Thirukkural? யாருன்னு பார்த்தோன்னா பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை. ஆன்சர் பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை ஐயா அவர்கள். ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்க. ஞாலம் கருத்தினங்கு கைகூடும். ஓகேங்களா? இந்த திருக்குறள் தெரிஞ்சால் இந்த கொஸ்டினுக்கு ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். மேற்கூறிய திருக்குறளின்படி ஒருவர் உலகம் முழுவதையும் கைப்பற்ற கருதினாலும் அவர் எந்த இரண்டை அறிந்து செயல்பட வேண்டும்? What are the two things that one should keep mind when setting how to conquer the world in the Kural? ஞாலம் கருத்தினங்கு கைகூடும். ஓகேங்களா? ஞாலம் கருத்தினங்கு கைகூடும் காலம். ஓகேங்களா? காலம் கருதி இடத்தார் செயன். ஓகேங்களா? கருதி இடத்தார் செயின். நம்ம உலகத்தையே அடையணும், உலகம் முழுவதையும் நம்ம கைப்பற்றணும்னு நினச்சா அதுக்கு எந்த ரெண்டு நமக்கு ரொம்ப முக்கியம்னா இந்த காலமும் இடமும். ஓகேங்களா? ஒரு செயலை செய்ய போகிறோன்னா அதற்குரிய காலத்தையும் தகுந்த இடத்தையும் வச்சு நம்ம ஒரு செயலை செஞ்சால் உலகத்தையே அடையணும்னு நம்ம நினச்சாலும் கண்டிப்பாக அடைய முடியும் அப்படின்றது தான் இந்த திருக்குறளோட பொருள். ஞாலம் கருத்தினங்கு கைகூடும் காலம் கருதி இடத்தார் செயின். ஓகேங்களா? அப்போ ஆன்சர் என்ன? காலமும் இடமும். ஓகேங்களா? இந்த காலமும் இடமும் இருந்தால் எல்லாமே பாசிபிள் அப்படின்னு சொல்கிறாரு. டைம் அண்டு பிளேஸ். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான 5 குறள்களை டீட்டெயில்டாக பார்த்துட்டோம். 5 கொஷின்ஸை டீட்டெயில்டாக பார்த்துட்டோம். நாளை இதே மாதிரி 5 கொஷினில் சந்திப்போம். கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி.